கோடை விடுமுறை ஆரம்பிச்சாச்சு. வீட்டில் குழந்தைங்க சம்மர் லீவ்ல இருக்கிற இந்த நேரத்துல நிறைய சுட்டித்தனம் பண்ணும். அதே நேரத்துல இந்த மாதிரியான விஷயங்களால பெற்றோர்களுக்கும் அங்க நிறைய மன உளைச்சல் வரும். குழந்தையை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம நிறைய இடங்கள்ல அடிக்கவும் செய்வாங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் என்னன்னா, குழந்தைங்க வந்துட்டு வீட்டுல இருக்காம நிறைய இடங்களுக்கு இந்த நேரத்துல தான் பெற்றோர்களுக்கு தெரியாம போவாங்க. நிறைய அசம்பாவித சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி நடந்த சில சம்பவங்கள் இன்னைக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, நாங்குநேரியில இருசக்கர வாகனத்துல போன 14 வயது சிறுவன் பேருந்தை முந்தி செல்லும் பொழுது பரிதாபமா உயிரிழந்திருக்கான். அதே மாதிரி செங்கல்பட்டு பக்கத்துல கோடை விடுமுறையில வீட்டுல இருந்த 5ஆம் வகுப்பு மாணவன் ஏரியில மூழ்கி உயிரிழந்திருக்கான். மதுரையில மழலை பள்ளியில சிறுமி தண்ணீர் தொட்டியில விழுந்து உயிரிழந்திருக்காங்க. தெலுங்கானாவில 6 வயது சிறுவனை கண்மூடித்தனமா தாய் தாக்கிய வீடியோன்னு வைரல் ஆகிட்டு வருது. இப்படி பல செய்திகள் தினம் தினம் உலாவரிட்டு இருக்க இந்த நிலையில சம்மர் லீவ்ல குழந்தைகளை வந்துட்டு எப்படி பாதுகாப்பா இருந்துக்கணும், அதே நேரத்துல பெற்றோர்களும் இந்த நேரத்துல எப்படி நடுநிலையா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம மருத்துவருடைய ஆலோசனையை பெற இருக்கிறோம் நேயர்களே. அதாவது மனநல ஆலோசகர் அபிலாஷா நம்மளோட இணைப்பில் இணைகிறாங்க, அவங்க கிட்ட பேசலாம். மேம் வணக்கம். அதாவது இப்ப கோடை விடுமுறை அப்படின்னும் பொழுது குழந்தைங்களை சமாளிக்கிறதே பேரண்ட்ஸுக்கு வந்து ஒரு பெரிய சேலஞ்சிங்கா இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி நிலையில குழந்தைங்களை எந்த அளவுக்கு பத்திரமா பாத்துக்கணும், அதே நேரத்துல பெற்றோர்கள் தரப்புல இருந்து என்ன மாதிரியான அட்வைஸ் அவங்க ஏத்துக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஓகே, பேரண்டிங்ன்றது சேலஞ்சிங் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆர்ட்டுங்க. அதை நம்ம எப்படி பாக்குறோன்றதை பொறுத்து தான் இருக்கு. குழந்தைகளுக்கு அவங்களுக்கான நேரத்தையும் அவங்களுக்கான அந்த அட்டென்ஷனையும் நம்ம கொடுக்க தான் வேணும். அதுதான் வந்து பேரண்ட்ஸோடைய பிரைமரி அக்கறை கொண்ட ஒரு விஷயம். டெஃபினட்டா வந்து குழந்தைகள் இப்ப ரொம்ப சுட்டித்தனமா இருப்பாங்க, நிறைய பேர் ஃப்ரீயா இருப்பாங்க, என்ன பண்ணணும் அடுத்ததுன்னு தெரியாம இருப்பாங்க. அவங்கள கரெக்டா நீங்க சேனல் பண்ணி இந்தந்த வேலைகள் பண்ணணும்னு ஒரு ரொட்டீன் ஃபார்ம் பண்ணி கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அந்த ரொட்டீன்ல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இன்னொரு விஷயமும் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த குழந்தை பருவம்ன்றது தான் ஒரு பர்சனாலிட்டி உருவாகக்கூடிய ஒரு நேரம். சோ அவங்க என்னென்னலாம் உள்வாங்கிக்கிறாங்க, என்னென்னலாம் பாக்குறாங்க, கத்துக்கிறாங்க, இது எல்லாம் தான் நாளைக்கு ஒரு சிறந்த மனிதனா உருவாக்கும். அதனால இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு கத்துக்க வேண்டிய விஷயங்கள், தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள், பழகிக்க வேண்டிய விஷயங்கள், இதெல்லாம் வந்து பெற்றோர் பார்த்து பார்த்து செய்யறது ரொம்ப முக்கியம். அதுல நான் சொன்ன மாதிரி ஒரு ரொட்டீன் ஃபார்ம் பண்ணுங்க. காலைல இத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும், இந்த இந்த வேலைகள் பண்ணணும், சில அவங்களே பாத்துக்கிற அந்த இண்டிபெண்டா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்லி கொடுங்க. பினான்சியல் இண்டிபெண்டன்ஸ், அதாவது ஒரு 10 ரூபா கொடுத்துட்டு நீ இதுல செலவு பண்ணலாம், இதுல நீ எவ்வளவு மிச்சம் பண்ற, ஒரு பிகி பேங்க் வாங்கி கொடுங்க, ஒரு சின்ன உண்டியல், அதுல நீ எவ்வளவு சேமிச்சு வைக்கிற, இதெல்லாம் இப்ப நீங்க பழக்கலாம். அதே மாதிரி அவங்க துணிமணி எடுத்து வைக்கிறது, அவங்க வேலைகளை செய்யறதெல்லாம் பழக்கலாம். ஏதாவது ஒரு கலை பழக்கலாம். அதே மாதிரி டெய்லி புத்தகம் வாசிக்கிற ஒரு பழக்கத்தை அவங்களுக்கு பழக்கலாம். பக்கத்துல இருக்க ஏதாவது ஒரு லைப்ரரிக்கு கூட்டிட்டு போய் டெய்லி 1 hour விடலாம். உனக்கு என்ன புக்கு பிடிக்குதோ, கதை புக்கு பிடிக்குதோ.